Hi friends, welcome to Geetha samayal. வாங்க இன்னைக்கு சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சமைக்கலான்னு பார்த்தேன். பசங்க வந்து பிரியாணி கேட்டுட்டாங்க. இன்றைக்கி என்னென்னா அவர் என்ன சொன்னார், ரசம் வச்சு சிக்கன் தொக்கு பண்ணிவிடு, இல்லைன்னா சிக்கன் குழம்பா வச்சுடு அப்படின்னாரு. நம்ம வீட்டில் தான் வந்து 2-3 செஞ்சாதான் கொஞ்சம் சாப்பிட்ட மாரி இருக்கும். ஒரே தான் வச்சு சாப்பிட்றதோட எனக்கே வந்து இப்போ காயே ஏதோ வச்சு சாப்பிட்றோன்னா ஒரே காயாக வச்சு சாப்பிட்றதுக்கு 2 வகை காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடும் போது கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கிற மாரி இருக்கும். அதனால் பசங்க என்னென்னா பிரியாணி செய்யின்ட்டாங்க. அதனால் 1.5 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தார். 3 தடவை அலம்பிட்டு 4வது தண்ணி வந்து அரிசி கழுவுற தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி 3ஆக பிரித்து வச்சுருக்கேன். 3 டிஷ்ஷு செய்கிறதுக்கு. என்னென்னா இது வந்து சிக்கன் பிரியாணிக்கு ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சதையும் இருக்குது, கொஞ்சம் எலும்பு ஜாஸ்தியாக இருக்கும் குழம்புக்கு. இது வந்து சிக்கன் 65க்கு போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சுருக்கோம். இவ்வளோ பெருசு போடக்கூடாது, கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாம், ஊற வைக்கணும். இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65. பழைய இது கொஞ்சம் இருக்குது. ஒன்று வெயிட் லாஸ் பவுட்ரு போட்டு களி கிண்டலாமா, ராகி களி கிண்டலாமா, கோதுமை களி கிண்டலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். எது கிண்டுறோன்னு தெரியல, பார்க்கலாம், மைண்டில் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் முட்டையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை அவிச்சிடலான்னு சொல்லிட்டு. இப்போ கட கட கடன்னு செய்ய ஆரம்பிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சிக்கன் 65க்கு ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து தான் நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். இந்த பாட்டில் தான் செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் 1/2 கிலோவுக்கு வந்து பத்தாது. நான் அரிசி வந்து நல்லா பெருசு பெருசாக வருமா, இது வந்து சரிப்பட்டு வராது. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் எல்லாம் கட்டோன்னா 1.5 ஆளாக்கு 2 ஆளாக்குலாம் கரெக்டாக இருக்கும். வெஜிடபிள் கம்மியாக போடுவோம், நம்ம வந்து அரிசி போடும்போது கரெக்டாக டம்மில் கரெக்டாக இருக்கும். இதுவே நம்ம சிக்கன் பிரியாணினா கொஞ்சம் பத்தாது. ஓகேவா? சரியா? இப்போ வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் இந்த சட்டி மண் சட்டி வாங்கினதெல்லாம் சின்ன வீடியோவில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மண் சட்டினா ரொம்ப பிடிக்கும். இப்போ குறைஞ்ச அந்த ஒரு வருஷத்தில் நான் மண் சட்டியே வந்து அவ்வளோவா பர்ச்சேஸே பண்ணல. எனக்கு ரொம்ப அந்த ரோட்டு ஓரத்துலலாம் அந்த மண் சட்டியை பார்க்கும் போது ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மண் சட்டியில் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க, பயமாக இருக்குது கழுவ கொல்ல எல்லாம். எதுவுமே யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த பக்குவம் வந்துடும். பயப்படாதீங்க, மண் சட்டியில் சாப்பிடுங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் எதுவுமே ஆரோக்கியமே இல்லை, எல்லாமே மருந்து போட்டு வருது. அதனால் கொஞ்சம் நம்ம செய்யறது பக்குவமாக மண் சட்டியில் செய்யும் போது அந்த பாரம்பரிய சாப்பாடோடு சாப்பிட்ற மாரி இருக்கும். அதனால் இது வந்து எங்கள் அம்மாவே செய்வாங்க. எங்கள் வீட்டில் மண் சட்டி இருக்கும், அதனால் நான் அந்த பழக்கத்தில் அப்படியே செஞ்சிட்டே வரேன். ஓகேவா? இப்போ வந்து சிக்கன் 65க்கு மசாலா தடவி வச்சுட்டேன். இப்போ வந்து சிக்கன் குழம்புக்கு ரொம்ப குழம்பாகவும் இல்லாமல் ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். சிக்கன் கொஞ்சம் ஊறி வரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் போட்ட தயிர் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? இது கூடயே வந்து ஒரு 3/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும் போது வெங்காயம்லாம் வதக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம், சரியா? அதனால் 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு நம்ம மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து கழுவி தான் இருக்கோம், இருந்தாலும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூனு, காரத்துக்கும் சரி கலருக்கும் வரும். நம்ம குழம்பு மிளகாத்தூளும் சேர்ப்போம். ஓகேவா? இப்போ வந்து பாதி உப்பு, சிக்கனுக்கு மட்டும் பாதி உப்பு போட்டுக்கோங்க. லெமன் 1 இல்லைன்னா தயிர் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. சரியா? நீங்கள் இது போல் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு செய்யும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எதுவுமே வெங்காயம் தக்காளி எதுவுமே கட் பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்து சிக்கனுக்கு இதை ஊற வச்சிடுறேன். ஊற வச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலை செய்ய போகிறோம். சரியா? டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக அதிகமாக கிடைக்கும். இந்த சிக்கன் குழம்புன்னு சொல்கிறல்ல, கிரேவி பக்குவத்துலேயும் இருக்காது, குழம்பு மாரியும் இருக்காது. அது போல் இருக்கிறது வந்து நம்ம நெய் சாதம், அதுக்கப்புறம் வந்து இட்லி தோசை, கொஞ்சம் நம்ம சப்புன்னு இருக்கிற சமையலுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து சிக்கன் 65க்கும் நம்ம வந்து ஊற வச்சிட்டோம். இது பிரியாணிக்கு, ஓகேவா? இது வந்து குழம்புக்கு. நான் வந்து டைம் இருந்தால் ஒரு 1/2 அன் ஹவர் கூட ஊற வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் வந்து இது உரிக்கிறதுக்கே நம்மளுக்கு 1/4 ஹவர் ஆகும். எப்படியும் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் வேணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வேணும் பிரியாணிக்கெல்லாம். ஃபஸ்ட்டு வந்து குழம்ப தாளிச்சு விட்டுடலாம். இந்த பக்கம் வந்து நான் ஒலைய வைக்க போகிறேன்.
இந்த பக்கம் வந்து சாப்பாட்டுக்கு ஒலை வைக்க போகிறேன். குக்கரில் முட்டையை வேக வச்சிடுறேன். ஓகேவா? இப்போ சிக்கன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றினா போதும். ஓகேவா? சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா வந்து புது சட்டியில் மண் சட்டி, அதனால் சொல்கிறேன். கொஞ்சம் இன்னும் பக்குவத்துக்கு வரல. இப்போ வந்து நம்ம களி கிண்டலான்னு சொன்னோம். அதுக்குள்ளே பக்கத்தில் கூழ் ஊற்றுனாங்க. கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல், கூழும் வந்துருச்சு. அதனால் நம்மளுக்கு களி கேன்சல். இப்போ வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ இது கூடிய தக்காளி 2 தக்காளி வந்து உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். அப்படியே ஆப்போசிட்டாக ஆயிடுச்சு. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து 2 கிலோ பெரிய வெங்காயம் 100 ரூபாய் விற்றுட்டு இருந்தது. இப்போ 2 கிலோ தக்காளி வந்து 100 ரூபா எங்கள் ஊர்லலாம். இந்த தக்காளியை இதை விட மோசமாக கொஞ்சம் கோழி குண்டு மாரி வருது. அதெல்லாம் பொறுக்கி எடுக்கக்கூடாதான், நல்ல தக்காளியாக. அது வந்து 1.5 கிலோ 50 ரூபா, நல்லாவே இல்லை. அதனால் நான் வாங்கலை. இப்போ இதை வந்து 90% அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேவா? பாருங்கள், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சோம்பு, அதுக்கப்புறம் லவங்கம், பட்டை இப்போ சேர்த்துடலாம். கடல் பாசி சேர்த்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை அப்படியே 2 செகண்ட் வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 செகண்ட் இது போல் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமும் தக்காளியும். ஓகேவா? மணி 12 ஆயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். ஒரு 1 ஹவரில் செய்கிற மாரி. ஒரு 2-3 தடவை மட்டும் கொஞ்சம் பக்குவமாக செஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்ம கை பக்குவத்துக்கு மண் சட்டி வந்துடும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம சிக்கனில் உப்பு வந்து சேர்த்து தான் ஊற வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். அப்படியே சிம்மில் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கேப்பு, ஏன்னா புது சட்டினால ஃபுல்லாக மூடி வச்சிடாதீங்க, விரிசல் விழுந்துடும். அதனால் முக்கால்வாசி மூடிட்டு பாதி ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. அதை நான் சொன்னல, ஒரு 2-3 டைம் மட்டும். அதுக்கப்புறம் நம்ம சரியான பக்குவத்துக்கு வந்துடும். ஏன்னா எனக்கு என்ன இது பழக்கம்னா, நான் கண்டிப்பாக எனக்கு செய்ய தெரியாதப்ப நான் இந்த வேலை பண்ணேன். வானொலி ஒன்று போச்சு, ஒரு தவா மாரி ஒன்று போச்சு, 3 சட்டியை நான் வேலை பார்த்துட்டேன். இந்தமாரி தான் எனக்கு விவரம் தெரியாமல் கப்புன்னு மூடி வச்சிட்டேன். ஏன்னா இது இப்போ தானே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறோம், அது கொஞ்சம் நான் பழக்கத்துக்கு வரணும், நம்ம பழக்கத்துக்கு அது வரணும், அது பழக்கத்துக்கு நம்ம போகணும். ஓகேவா? இப்போ குக்கரில் வந்து நம்ம முட்டை வேக போட்டுட்டோம். இந்த சைடு வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ஆனியன் பேஸ்ட் போட்டிருந்தோம்ல, ஆனியனும் தக்காளியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த சைத்தில் நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இது கூடயே வந்து குழம்பு மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா வெறும் மிளகாத்தூளும் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால தான். ஓகேவா? ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகுத்தூள் போடணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். மண் சட்டி பார்த்து யாரும் பயப்படாதீங்க, யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் அந்த பக்குவம் வந்துடும். எனக்குமே வாஷ் பண்ணும் போது யூஸ் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். அது அந்த பழக்கம் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கால் மூடி தேங்காய் விலைலாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ ஒரு 4 ஸ்பூன் சேர்க்குற இடத்துல நான் 2 ஸ்பூன் தான் சேர்க்குறேன். ரொம்ப விலையாக இருக்குது. 1/4 கிலோ. இப்போ வந்து ஒரு மூடி தேங்காய் வாங்கினோன்னா இந்த தேங்காவே, இந்த அரை மூடி தேங்காவே 30 ரூபா 35 ரூபா. நான் எப்பயுமே அந்தமாரி வாங்க மாட்டேன், ஒரு தேங்காவாக வாங்கிடுவேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. சில இதுக்கெல்லாம் வந்து தேங்காய் போடுறதுக்கெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 10 முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் கெசகசா ஊற வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். ஓகேவா? இப்போ இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை. இப்போ நைஸாக விழுத அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா பசங்க சாப்பிட்றதுனால நான் காய்க்கு கொஞ்சம் சில குழம்புக்கெல்லாம் வந்து தேங்காய் வந்து போட்டு தான் செய்வேன். ஆனால் இப்போ ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. ஒரு கிலோவே வந்து 110 ரூபா.
அதனால் கொஞ்சம் விலையாக இருக்குது. விலை கம்மியான பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். வாசம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. அந்த மண் சட்டி வாசத்துக்கும் அந்த இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டிருக்கோம்ல. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து 3/4 ஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான்வெஜ்ஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாதான் டேஸ்ட்டே. நானே இந்த சட்டி எதுக்கு எடுத்தேன்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு, இந்த பிரிஞ்சி சாதம் புலாவெலாம் செய்கிறதுக்கு, கிளர்ல சாதம் செய்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஆளாக்கு ஒன்றரை ஆளாக்கெல்லாம் போட்டு செய்கிறதுக்கு. அதுக்காக தான் இதை வந்து நான் வாங்கினேன். நம்ம குழம்பும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. கெசகசா, அதுக்கப்புறம் வந்து முந்திரி சேர்த்துருக்கறனால நல்லா கெட்டி போடும். ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். குழம்பு வந்து எப்படி வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மாரி வச்சேன்னா நைட்டு தோசை கூட ஊற்றிப்பாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு கிளாஸு. ஏன்னா மலர்ந்து வர்றதுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷம் அப்படியே டிஸ்டர்பே பண்ணாமல் மூடி வச்சிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். எனக்கு என்னமோ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியே தோணுது. அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம பிரியாணியை தாளிச்சிடலாம். அந்த ஸ்டவ்வில் தூக்கி வச்சிடலாம். மூடி வச்சு முட்டை வேக வச்சோம்ல, வெந்துட்டுருக்கோம். டைம் வந்து 12:30 ஆயிடுச்சு. ஒரு பக்கம் நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அரை கிலோ ரைஸ் தானே, ஒரு 100 கிராமுக்கு 75 கிராம் ஊற்றினாவே போதும். தேங்காய் எண்ணெய் தானே, அதனால் 75 கிராம் தேங்காய் எண்ணெய் எப்பயும் போல் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், செம்மையாக மலர்ந்து வருது நம்மளோட சிக்கன் குழம்பு. கொஞ்சம் கிரேவியாக தான் வைக்கலான்னு பார்த்தேன். இப்போ நைட்டுக்கு அப்புறம் ஒன்று தேடணும், அதனால் குழம்பாவே வச்சாச்சு. இப்போ வந்து இதில் சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா இருக்குல்ல, அது இது வீட்லேயே தான் ரெடி பண்ணியிருக்கேன். 2-3 தடவை வச்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இது கொஞ்சம் காலி ஆகட்டும். ஒரு 100 கிராம் அளவு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேவா? நிறையெல்லாம் ரெடி பண்ணல, ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரையல் பார்த்துடலாம் டேஸ்ட் எப்படி வருதுன்ட்டு. ஓகேவா? இப்போ அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். நம்ம இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரியாணிக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி, அதுக்கப்புறம் அன்னாச்சி மூக்கு, அன்னாச்சி பூ எல்லாமே. ஓகேவா? மீடியம் சைஸ் இவ்வளோண்டு வெங்காயம், ஒரு 3 வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு அரைக்கை மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ அரிசியை அளந்து வச்சுருக்கேன், ஊற வச்சிடணும். 2 தடவை அலம்பிடுங்க, ஊற வச்சிடுங்க. ஓகேவா? இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும், தக்காளி வெட்டிட்டு வந்துடலாம். இப்போ குழம்புக்கு புளிப்புத்தன்மை வேணும்ல, சிக்கன் வெந்த பிறகு ஒரு ஆஃப் லெமன். இது கொஞ்சம் பெரிய லெமனாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக பிழிஞ்சிக்கோங்க, முக்கால்வாசி பிழிஞ்சிக்கோங்க. இப்போ இது கூடயே புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ லைட்டாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஓகேவா? ஒரு 2 செகண்ட் மட்டும் ஸ்டவ்வில் வச்சுட்டு, ஏன்னா லெமன் ஊற்றிருக்கோம்ல அதனால். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 90% வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாதம் வந்து பாருங்கள் நல்லா மலர்ந்து வருது. எப்பயுமே தண்ணியை கொஞ்சம் காய வச்சுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கு முன்னாடியே வெந்துடும். வெந்தோடனே வடிச்சு விட்டுடலாம். இந்த பக்கம் நம்மளுக்கு சூப்பராக சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி வச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா உங்களுக்கு சரியான பக்குவத்தில் மண் சட்டி இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா நம்ம எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ புதினா சேர்த்துக்கலாம். ஒரு அரை புதினா, பச்சை மிளகாய். இப்போ இது கூடயே வந்து வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து அதுலேயே உங்களுக்கு வதங்கி வரதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போல்லாம் இந்தமாரி செய்யறது சூப்பராக வருது. ஃபஸ்ட்டெல்லாம் வதங்கணும் வதங்கணும்னு ஒன்றோடு ஒன்று போட்டு நம்ம வதக்கும் போது ஃப்ளேவரும் சூப்பராக வருது, பிரியாணியும் நல்லா வருது. நம்மளுக்கு செய்ய செய்ய தான் உங்களுக்கு கரெக்டான மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பாதி தான் வதங்கியிருக்கு. இது இப்போ நல்லா கிரேவியாக வரணும். அதுக்கு தான் மிளகாத்தூள். இது கூடயே இப்போ வந்து தயிரும் சேர்த்துடலாம். ஓகேவா? இப்படி செய்யும் போது டைமும் நல்லா சேவ் ஆகி வரும். உங்களுக்கு நல்ல ஃப்ளேவரும் கொடுக்குது. சாப்பாடு சூப்பராக இருக்குது. ஒன்றோடு ஒன்று அப்படியே வதங்க வதங்க இது நல்லா இப்போ கிரேவியாக வரணும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. ஓகேவா? பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம், அதுக்குள்ளே சாதம் வெந்துருச்சு, வடித்து விடணும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கனை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்கேன், ஏன்னா பிரியாணிக்கு வேணும்ல, அதுக்காக சாதத்தை வடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கிரேவியை பார்த்து தான் தண்ணி நம்ம வைக்கணும். ஓகேவா? கிரேவி நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணியை கம்மி பண்ணிடுங்க. நம்ம எப்பயுமே வந்து ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி தான் நான் வைப்பேன். ஏன்னா எனக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். எப்பயும் எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு, அளந்து வைக்க மாட்டேன். என் கண்ணு என்ன அளவு சொல்லுதோ அந்த அளவுலேயே வச்சுருவேன். ஓகேவா? இப்போ இதில் வந்து லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஆஃப் லெமன் பிழிஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு தேவைப்பட்டால் பிழிஞ்சிக்கோங்க. ஓகேவா?
என்ன தான் சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷு சாப்பிட்டாலும் எங்கள் வீட்டில் இந்த பிரியாணி இருந்தால் கொஞ்சம் அமிர்தமாக இறங்கும். ஓகேவா? அதனால் பசங்க கேட்குற மாரி இந்த சாப்பாட்டு விஷயத்தை மட்டும் அவனுங்க கேட்குற மாரி செஞ்சு கொடுத்துருவேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா மலருது. ஏன்னா நம்ம நல்லா தக்காளி வெங்காயம் மிளகாத்தூள் எல்லாம் வதங்கி பேஸ்ட்டு மாரி வரும்போது சிக்கனை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த கிரேவிலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சுடு தண்ணியை ஊற்றி அப்படியே மலர வச்சுட்டு இப்போ பாதி சிக்கன் நம்மளுக்கு வெந்திருக்கும். ஓகேவா? இப்போ காரம் புளிப்பு உப்பு எல்லாம் பார்த்துக்கணும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தான் சேர்த்துருக்கேன். நான் இந்த கப்பில் வந்து 3 கப்பு தண்ணி வச்சேன், 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். கிரேவி நிறைய இருந்ததுன்னா நான் அதுலேயும் ஒரு அரை அளவுக்கு வந்து கம்மி பண்ணிவிடுவேன். ஓகேவா? இதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2-3 டைம் நீங்கள் அந்த பக்குவத்துலேயே வச்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஒரு 15 நிமிஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சாப்பாடு நல்லா மலர்ந்து நல்லா நீட்டாக இருக்கும். அரிசி போட்டு ரொம்ப கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ தெரியாதவங்கெல்லாம் கிண்டிக்கிட்டே இருப்பாங்க, ரைஸும் உடஞ்சிரும். அந்த மிக்ஸ் பண்ணுறதே ஒரு பக்குவம் வரணும், அப்போ தான் ரைஸும் வந்து நல்லா நீட்டாக வரும். ரசத்துக்கு ஒரே ஒரு தக்காளி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் ரசம் இருந்தால் தான். தண்ணி பாருங்கள் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. ஓகேவா? இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர், நான் நிறைய வீடியோ வந்து பிரியாணி வீடியோ போட்டிருக்கேன், திருப்பி திருப்பி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல விட்டாவே. அதுக்காக தான் சரி செய்யும் போது ஒரு டைம் சொல்லிடலான்னு சொல்லிட்டு. ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்கள்ல அவங்களுக்கு நான் அப்படி கூட லிங்க்கெல்லாம் அமுச்சு தான் விடுறேன் கேட்குறவங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சைடில் விட்டு தான் மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரணும். நம்ம இந்த பக்கம் ரசம் தாளிக்கலாம். இந்த பக்கம் நான் தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுக்கிறேன். ரசம் பார்த்திங்கன்னா மலர்ந்து வருது பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே என்ன பண்ணணும், கப்புன்னு மூடிடணும். அப்போ தான் மணமும் டேஸ்ட்டும் வெளியே போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியும் ரைஸும் ஒன்றா வந்திருக்கு. இந்த பக்கம் தோசைக்கல் இருக்குது, அப்படியே தூக்கி வச்சிடலாம். சிக்கன் 65க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ நம்ம பிரியாணி வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து டம் ஆஃப் பண்ணிடுங்க. ஓகேவா? டம் ஆஃப் பண்ணிவிட்டு டைம் இருந்தால் ஒரு கால் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். டைம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் டம்மை ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் டம்மை ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சிக்கன் 65க்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், பொரிச்சிடலாம். இப்போ சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வரும். பொரியட்டும். இப்போ சிக்கன்லாம் வறுத்துட்டு உங்களுக்கு டம்மு பிரித்து காட்டுறேன். ஓகேவா? இப்போ வந்து சிக்கனை எடுத்துடலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சிக்கன்லாம் வறுத்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு டம்மை பிரித்து காட்டிடுறேன். நானே கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறேன். ஏன்னா இந்த எண்ணெயை இன்னைக்குள்ளே செய்யணும், இல்லைன்னா நாளைக்குள்ளே செய்யணும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். ஓகேவா? இப்போ வந்து டம்மை பிரிச்சிடலாம். இப்போ டம்மை பிரிக்கலாமா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இதை நான் என்ன பண்ணிவிடுவேன், கீழே கொட்டிடுவேன். ஏன்னா கருகி போயிடுச்சா இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட முடியாது. எண்ணெய் கொஞ்சம் தான் இருக்கும், அதனால் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால தான் கொஞ்சமாக ஊற்றி எண்ணெய் வறுப்பேன். சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரைஸு தலை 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 தலைன்னு இருக்குது. இப்படி தான் இருக்கணும். தண்ணி வந்து சரியாக வச்சிங்கன்னா சரியாக சிக்கன் பிரியாணி உங்களுக்கு ரெடியாகி வரும். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாமா?
நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணால் மறந்துடாதீங்க. பாய்.